ஒருத்தருக்கு ஒருத்தர் இடைஞ்சல் இடையூறுல தான் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மெயின் அருவியில அதிக அளவான வாகன நெரிசல்கள். எந்த அருவியில எந்த அளவுக்கான கூட்டம் இருக்குன்னு முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப உங்களுக்கு நிலவரம் தெரியும். உங்கள் முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது குற்றாலம் ஐந்தருவி ரோட்ல போட் ஹவுஸ்ல இருந்தா பார்க்க போறோம். போட் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் அடைச்சிட்டாங்க, இப்போதைக்கு கிடையாது. படகு சவாரிக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வரல, அதனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது இன்னுமே திறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அடுத்த சீசன்ல தான் பார்க்கலாம். அப்படி திறந்தா உங்களுக்கு அப்டேட் இருக்கும். இப்போ ஐந்தருவி ரோட்ல நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதிக அளவு வாகனங்கள் போகல வரல. உள்ளுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பார்ப்போம். ஐந்தருவி கார் பார்க்கிங் கிட்ட நெருங்கிட்டோம். இப்போ பார்க்கிங் கிட்ட வந்தாச்சு. பார்க்கிங் அதிக அளவு இல்லை, நார்மலான ஒரு பார்க்கிங் தான் இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு கூட்டம் கொஞ்சம் நேராக நேராக அதிகரிக்கும். இது பைக் பார்க்கிங்கு ஐந்தருவியில. இங்கேயும் கணிசமான அளவு பைக்கெல்லாம் பார்க்கிங் இருக்கு. சுற்றுலா பயணிகள் கணிசமான அளவு வந்திருக்காங்க. ஸோ மெயின் அருவியில குளிக்க முடியாத காரணத்தினால ஐந்தருவி பகுதியில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் இன்னும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தண்ணி அஞ்சு கிளைகள்ல இருந்து குளிக்க போதுமான அளவு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. பெண்கள் கூட்டம் ஆண்கள் கூட்டமும் சரிக்கு சமமா இருந்துகிட்டு இருக்கு. குழந்தைகளும் அதிக அளவு வந்திருக்காங்க. லேசான ஒரு மழை அப்போ அப்போ ஐந்தருவி பகுதிகளில் கனமழைக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குற்றால அருவிகள் நிலவரம் தினம் தினம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்களையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்ததை நம்ம பார்க்க போறது சிற்றருவி. சிற்றருவியை பொறுத்த வரைக்கும் கணிசமான அளவு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. தண்ணி பெண்கள் பகுதியிலையும் வருது, ஆண்கள் பகுதியிலையும் வருது. குளிக்க போதுமான அளவு தண்ணீர் வந்துகிட்டு இருக்கு. பத்து ரூபா ஒரு ஆளுக்கு கட்டணம். ஃபோன்பே வசதி கூட இருக்கு. வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அடுத்ததான் நம்ம மெயின் அருவி அண்ணாச்சல பாதை இது. இந்த ஆர்ச்சில இருந்து நேராக போனோம்னா மெயின் அருவிக்கு போயிடலாம். நாலு பாதைகள் இருக்கு, அதுல இது ஒரு பாதை. அண்ணாச்சல நேராக உள்ள வந்தோம்னா கார் பார்க்கிங். கொஞ்சம் கார் பார்க்கிங் பைக்கெல்லாம் வாகன நெரிசல்கள் அதிகமாக இருக்கு. காரணம் என்னன்னா இன்னைக்கு புரட்டாசி அமாவாசை, அதனால இறந்தவர்களுக்கு இன்னைக்கு எள்ளும் தண்ணியும் இறப்பாங்க. அந்த கூட்டங்கள் அதிக அளவு வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா பயணிகள் தான் அதிக அளவு வந்திருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கவங்க தான் அதிக அளவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப தூரத்துல இருந்தா எள்ளும் தண்ணி இறைக்கிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சுற்றுலா வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி நேரங்கள்ல அவங்க முன்னோர்கள் யாரும் இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களும் எள்ளும் தண்ணியும் இறைச்சிட்டு போவாங்க. அந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்கு.
கொஞ்சம் குளிக்கிறதுக்கும் நெரிசல் தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் இடைஞ்சலாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குது. நேரமாக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. அதாவது மதியத்துக்கு மேலே கொஞ்சம் காலியாகவே இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் சுற்றுலா பயணிகள் நீங்கள் அழகாகவே குளிக்கலாம். ஸோ மெயின் அருவியை பொறுத்த வரைக்கும் தூரத்தில் இருந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு மட்டும் வந்திருக்கேன்னா மெயின் அருவியில் குளிக்கிறதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துட்டு ஐந்தருவி, பழைய குற்றாலம், சிற்றருவி அந்த மாதிரி அருவிகளில் போய் குளிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கான கூட்டங்கள் இருக்குது. இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது புலியருவி. புலியருவியில் அதிக அளவான கூட்டம் இல்லை, ரொம்பவே காலியாக இருக்குது. பார்க்கிங்லாம் ரொம்பவே ஃப்ரீயாக இருக்குது. நேராகவும் கொஞ்சம் கூட்டம் அதிகரிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா மெயின் அருவியில் அதிக அளவு கூட்டம் இருக்குனாக்கில் நிறைய பேர் அங்கே எள்ளும் தண்ணி இறைச்சிட்டு இந்த புலியருவியில் வந்து குளிக்க வந்துடுவாங்க. ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. மெயின் அருவியில் எள்ளும் தண்ணி இறைச்சிட்டு குளிக்க முடியாமல் இருந்ததுன்னா, கூட்டம் அதிக அளவு நெரிசல் இருந்ததுன்னா வேற அருவியில் போய் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க கோயிலில் திருநீரை பூசிட்டு. ஸோ சிற்றருவி பொறுத்த வரைக்கும் அதே போல தான். இது நம்ம புலியருவி. புலியருவி கோயிலுக்கு மின்புறம் அது அந்த தடத்தில் ஒரு ஆள் நின்று குளிக்கிற மாதிரி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உள்ளுக்கு போவோம். கோயிலுக்கு பின்புறம் பிரதான தடம் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே காலியாக இருக்குது. ஆனால் நேராகவும் கண்டிப்பாக கூட்டம் அதிகரிக்கும். இது காலை நேர நாட்கள் அதிக அளவு கூட்டம் இல்லை. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வருது. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிலாம் அதிக அளவு தண்ணீர் வந்தது. உங்கள் குற்றாலம் உங்கள்.